இந்த கடையோடைய தாரக மந்திரமே வந்து என்னன்னா, விலை கம்மி, சுவை மிகுதி. காலி வயிறோட வாங்க, வயிறு நிறைஞ்சு போங்க.
இது ஒரு போதை மாதிரி.
போதை மாதிரி.
ஆமாம், அவங்க மக்களுக்கு சாப்பிட வச்சு அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம்.
மக்களுக்கு நிறைய கொடுத்து பழகிட்டீங்க.
அதுக்காக.
இவ்வளோ கம்மி ரேட்டில் வாங்கும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம், நமக்கு ஒரு சந்தோஷம்.
வெளியில் வாங்கினா பரோட்டா பதினஞ்சு ரூபாங்க. இங்கே பாருங்க, அஞ்சு ரூபாய்க்கு செம்மையாக இருக்குங்க. ஒர்த்துங்க. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை அஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குது. டேஸ்ட் வைஸும் பரோட்டா சூப்பராக இருக்குது.
இந்த யூடியூப் பார்த்துட்டு இருக்கிற எம்கே வியூஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னன்னா இந்த வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, பொதுமக்களுக்கு எவ்வளவு பயனுள்ளதாக மிக்கது என்ற வீடியோ தான் இங்கே இதில் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
வணக்க மக்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MKs View. நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம இன்சுவை உணவகத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த இன்சுவை உணவகத்தில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக இவங்க வந்து நைட் டைமில் நிறைய புது புது மெனுலாம் வச்சிருக்காங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் மெனு தாங்க நமக்கு தந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க நைட் டைமில் அப்படி அன்லிமிட்டடாக அப்படி என்னென்னலாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அதை பார்க்க தான் நாம இன்னைக்கு இங்கே வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க மக்களே. நம்ம இன்சுவை உணவகத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு ரூபாய்க்கு பரோட்டாவும் அதே அஞ்சு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா தோசையும் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல பெரிய சைஸ்ல பணியாரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாலு பணியாரம் பத்து ரூபாய்க்கும், பெரிய பெரிய சப்பாத்தி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீஸும் பத்து ரூபாய்க்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை மக்களே, இப்போ நீங்கள் வந்து பணியாரம் வாங்குறீங்க, இல்லை சப்பாத்தி, இல்லை தோசை, பரோட்டா எது வாங்குனீங்கனாலும் முப்பது ரூபாய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் முப்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டடாக எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லை மக்களே, இது கூடவே பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து எண்பது ரூபாய்க்கும், அன்லிமிட்டெட் எக் ஃப்ரைட் ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்கும் கொடுத்துட்டு வராங்க. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு வந்து எங்கப்பா இதெல்லாம் தராங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது நம்புற மாதிரி விஷயம் தான் சொல்லுன்னு சொல்றீங்கல்ல, அது எனக்கும் கேட்குது. ஸோ இதே டவுட் தான் எனக்கு இருந்துச்சு. நம்ம டேரெக்டாக இந்த கடை ஓனர்கிட்டே வந்து என்னென்ன டீட்டெயில்னு சொல்லி ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணா. நம்ம லாஸ்ட்டாக இந்த கடைக்கு வந்து ஒரு ஒரு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். ஆமாம் இருக்கும்.
அப்போ வந்து நான் வரும்போது ஒரு ரெண்டு மெனு வச்சிருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இந்த ஒரு வருஷத்துல நீங்கள் நிறைய மெனு எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதெல்லாம் என்னென்ன மெனுண்ணா?
இடையில வந்து நைன்டி நைன் ருபீஸ் ஆட் பண்ணிருக்கோம். அதில் எப்படின்னா தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஏழு வகையான கறி, அன்லிமிட்டெட் சாப்பாடு, குழம்பு, ரசம், இதெல்லாம் தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஓகேண்ணா, ஓகே, தொண்ணூத்தொம்பது ரூபா அன்லிமிட்டட்.
ஆமாம். அதுக்கப்புறம் அஞ்சு ரூபாய்க்கு பரோட்டா போட்டுட்ருக்கோம்.
ஓகேண்ணா,
அப்புறம் பத்து ரூபாய்க்கு சப்பாத்தி, பத்து ரூபாய்க்கு தோசை, அப்புறம் பணியாரம், அன்லிமிட்டெட் பணியாரம், அன்லிமிட்டெட் parotta, அன்லிமிட்டெட் தோசை, அன்லிமிட்டெட் சப்பாத்தி, இதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேண்ணா, ம் ஓகே ஓகே.
இப்போ முப்பது ரூபா கொடுத்தீங்கன்னா அன்லிமிட்டெட் பணியாரம் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
முப்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டட் எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம்.
ஆ,
அதே மாதிரி முப்பது ரூபா கொடுத்தீங்கன்னா அன்லிமிட்டெட் பரோட்டா எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம், எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம்.
அன்லிமிட்டட் எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம்.
மறுபடியும் முப்பது ரூபா கொடுத்தீங்கன்னா அன்லிமிட்டெட் சப்பாத்தி எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம்.
பரவாயில்லையே,
அறுபது ரூபா எக் ரைஸ் அன்லிமிட்டெட் எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம்.
எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம், அன்லிமிட்டெடு.
ஆமாம்.
ஆ,
எண்பது ரூபா சிக்கன் ரைஸ் அன்லிமிட்டெட், அதுவும் எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம்.
ஓகேண்ணா. இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம ரெண்டு வீடியோ கடையில் போட்டிருக்கோம்.
ஆமாம்
ஸோ அது பார்க்காத புதுசாக நம்ம ஆடியன்ஸ் யாராவது பார்த்தாங்கன்னா அவங்களுக்காக வந்து நம்ம பேர், நம்ம கடை பேர் சொல்லிடலாம்.
ஆமாம். ஆ நம்ம கடை பேர் வந்து insuvai unavagam, சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் muthunayakkanpatti கிராமம்.
ஓகேங்கண்ணா. ஓகே
இப்படி நீங்கள் வர மாதிரி இருந்தால் ஜங்ஷன்லேருந்து பின்னாடி புது ரோடு, புது ரோட்லேருந்து muthunayakkanpatti பத்து கிலோமீட்டரில் கடை.
ஓகே ஓகே பத்து கிலோமீட்டர்,
இப்படி ஓமலூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் கடை, தாரமங்கலத்துலேருந்து ஏழு கிலோமீட்டரில் கடை.
ஏழு கிலோமீட்டர்.
ஆமாம்.
ஓகே. இந்த கடைக்கு வந்து டைமிங்லாம் எப்போ ஓப்பனா?
டைமிங் வந்து பன்னெண்டு டு ரெண்டு மதியம்.
ஓகே,
நான் சொன்ன மற்ற ஐட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடும், பத்து வரையிலும். சாயங்காலம் அஞ்சு டு பத்து.
அஞ்சுலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும்.
நான் parotta, chapati, dosa, paniyaram, fast food item இதெல்லாமே.
ஓகே ஓகே. நம்ம கடைக்கு லீவ் நாள் ஏதாவது இருக்குங்களாண்ணா?
லீவு லீவே கிடையாது. லீவ் விட்டு நாலு வருஷம் ஆயிடுச்சு, லீவே இல்லை.
லீவ் விட்டு நாலு வருஷம் ஆச்சு.
ஆமாம். தீபாவளி, பொங்கல், கருநாள், வெறுநாள் எந்த நாட்களிலும் விடுமுறை இல்லை. கடை இயங்கும், கடை உண்டு.
எல்லா நாளுமே இருக்கு. ஸோ கம்மி ரேட்டில், லோ ரேட்டில் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ இதெல்லாம் எப்படி உங்களால் வந்து கட்டுப்படி ஆகுது, எப்படி கொடுக்குறீங்க?
கட்டுப்படியெல்லாம் ஆகாதுங்க, கட்டுப்படி ஆகாது.
ஆ,
இப்போ இன்னைக்கு என்ன வருதோ அதை அப்படியே அடுத்த நாள் கொடுக்குறோம், அவ்வளோதான்.
அடுத்த நாள்
அதில் லாபம்லாம் எதுவும் இருக்காது. இவ்வளோ கம்மியாக கொடுக்கும்போது லாபமெல்லாம் இல்லை.
மக்
குழந்தைங்களுக்கு சாப்பாடு வேணும் அப்படிங்கிறதுக்காக இதை ஃபஸ்ட்டு வேறு எந்த தொழில் பண்ணாலும் முப்பது நாளைக்கு வேலை செஞ்சு பண்ண முடியாது.
ஓகே,
இது பண்ணால் குழந்தைங்களுக்கு மூ மூணு வேளை சாப்பாடு போட்டலாம்னு சொல்லி நோக்கத்தில் ஆரம்பிச்சது. அது அப்படியே படிப்படியாக வளர்ந்து இந்த மாதிரி இவ்வளோ தூரம் வந்துட்டு இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல. மக்களை ஒரு சேவையாக பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம். இது ஒரு போதை மாதிரி.
சூப்பர் சூப்பர். போதை மாதிரி மக்களுக்கு நிறைய கொடுத்து பழகிட்டீங்க.
ஆமாம். அவங்க மக்களுக்கு சாப்பிட வச்சு அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம். அதுக்காக.
இவ்வளோ கம்மி ரேட்டில் வாங்கும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம், நமக்கு ஒரு சந்தோஷம்.
அண்ணா வணக்கண்ணா. நம்ம பேர் வந்து ரவீந்தருங்கண்ணா. ஆ நான் சேலம் ஜங்ஷன்லேருந்து வரேன்.
ரவீந்தர், எங்கேருந்து வரீங்க? சேலம் ஜங்ஷன்லேருந்து வரீங்களா?
ஆ ஜங்ஷன்லேருந்து வரோம்.
ஓகே. இது சாப்பிட்றதுக்காக வரீங்களா இல்லை இது சாப்பிட்றதா ஜங்ஷன்லேருந்து இங்கே வந்திருக்கீங்களா?
சரி, ஆ சாப்பிட்றதுக்காக தான். ஆ ஜங்ஷன்லேருந்து வந்திருக்குறோம்.
ஓகே.
சரி, ரொம்ப நாளாக ஆசை. நாங்களும் நிறைய வீடியோவில் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஆ,
insuvai unavagam parotta போடுறாங்க, parotta அஞ்சு ரூபா பரவாயில்ல அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க.
ஓகே.
சரி, நாமளும் சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நம்ம நண்பரும் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தோம் சாப்பிட்றதுக்கு.
ஆ,
நல்லா இருக்குது புரோட்டா, பரவாயில்ல.
அஞ்சு ரூபாய்க்கு ஒர்த்து.
அஞ்சு ரூபாய்க்கு வருது.
ஆ ஆ
மற்ற கடையெல்லாம் பாஞ்சு ரூபா, இங்கே பரவாயில்ல, நல்லா நல்லா இருக்குது. குழம்பும் அதுக்கு தகுந்த மாதிரி கிரேவி நல்லா ஸ்பெஷலாக வச்சு கொடுக்குறாங்க.
ஆ,
பரவாயில்ல, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, பரவாயில்ல, நல்லா இருக்குதுண்ணா, நல்லா இருக்குது.
டேஸ்ட்டாக இருக்கு.
ஆ.
Super super. மக்களே, இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா பார்சல் வசதியுமே இருக்கு. நீங்கள் எது வாங்கினாலுமே நீங்கள் பார்சலும் வாங்கிக்கலாம். அதுக்கு இவங்க தனியாக எக்ஸ்ட்ரா எந்த சார்ஜஸும் பண்ணுறதும் கிடையாது. இப்போ உங்கள் பேருனா?
மாரியப்பன்.
மாரியப்பன். ஓகேண்ணா. நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
இங்கே தான் லோக்கல் தான், நான் muthunayakkanpatti தான்.
லோக்கல் தான். ஓகே. நீங்கள் என்னென்ன இங்கே வாங்கியிருக்கீங்க?
நான் வந்து புரோட்டா வாங்கிக்கிறேன்.
பரோட்டா. டேஸ்ட்லாம் எப்படிண்ணா இருக்கு?
டேஸ்ட் நல்லா இருக்குதுங்க.
டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு.
ஓகே ஓகேண்ணா. நீங்கள் எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு மூணு வருஷமாக வந்துட்டு மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்தாங்கன்னா ஐம்பது ரூபா சாப்பாடு.
மூணு வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க. ஓகே. ஐம்பது ரூபா சாப்பாடு. அதில் என்னென்ன தராங்க?
அதில் வந்து அஞ்சு வகையான கறி தராங்க.
ஆ,
சாப்பாடு அன்லிமிட்டெடு. பரவாயில்ல, டேஸ்ட்லாம் நல்லா இருக்குது.
கறியெல்லாம் எப்படி அளவெல்லாம்?
கறியெல்லாம் பரவாயில்ல, ஒரு மொத்தமாகலாம் ஒரு கால் கிலோ சேரும்.
கால் கிலோ வரும்.
ஆ,
ஐம்பது ரூபாய்க்கு கால் கிலோ கறி, அது கூட அன்லிமிட்டட் சாப்பாடு, ரசம் எல்லாம்.
சாப்பாடு ஆமாம், எல்லாமே சாப்பிடுவோம்.
ஓ, பரவாயில்லையே.
பரவாயில்ல.
என் பேர் பாண்டிக்குமாருங்க.
பாண்டி.
நான் ஓமலூர்லேருந்து வரேன்.
வாரத்தில் ஒரு நாள் இல்லாட்டி ரெண்டு நாள் இந்த இன்சுவை கடைக்கு வருவேன். ஏன் இன்சுவை கடைக்கு அங்கேருந்து இவ்வளோ தூரம் வர காரணம் வந்து என்னென்னா, இப்போ இந்த கடை பேர்லேயே இருக்குது என்னென்னா, இங்கே சுவையான உணவு மதியம் தந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இரவு வேளையிலையும் மக்களுக்கு சேவை செய்யும் பொருட்டு இப்போ வந்து சப்பாத்தி ஆகட்டும், பணியாரம் ஆகட்டும், அதே போல் புரோட்டா ஆகட்டும் மலிவான விலையில் தராங்க. எது வாங்கினாலும் இங்கே வந்து கறி குழம்போடு கிடைக்கிறது இன்னும் ஒரு சிறப்பம்சம் மிக்கது.
இவ்வளோ நேரம் இந்த ஹோட்டலுக்கு வந்த கஸ்டமர்ஸ் எல்லாமே அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டேஸ்ட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஆக்சுவலாக என் ஃப்ரெண்ட்ஸும் ரெண்டு பேர் வந்திருக்காங்க, அவங்களோட சேர்ந்து தான் நம்ம இப்போ ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். சரி வாங்க மக்களே, எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்கிறேன்.
ஹாய், எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சேலம் டிஸ்ட்ரிக்ட் ஓமலூரில் muthunayakkanpatti லொக்கேஷன். இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது எல்லாமே. ஃப்ரைட் ரைஸ்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது,
வந்து என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்டு, சரி எதாச்சும் வந்து இந்த பக்கம் வந்தான், ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து பேசிகிட்டு இருந்தோம். டேஸ்ட் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது முகேஷ். இந்த மாதிரி சாப்பிட்டதுல வெளியில் கூட நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. ம்
நான் அதிகமாக சாப்பிட மாட்டேன் ஃப்ரைட் ரைஸ்லாம். உடனே இங்கே ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்த உடனே மறுபடியும் சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுது. கண்டிப்பாக மறுபடியும் இந்த கடைக்கு வரணும்னு தோணுது. சூப்பராக இருக்குது.
அது வந்து எண்பது ரூபாங்க ஃப்ரைட் ரைஸ், ஓகேங்களா? எண்பது ரூபாய்க்கு வந்து ஒரு ஆள் சாப்பிட்றது அந்த அளவுக்கு தான் கொடுப்பாங்க மற்ற கடையில். ஆனால் இங்கே என்னன்னா எண்பது ரூபாய்க்கு ஒன் பை த்ரீயாக வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு வந்து குவான்டிட்டி அந்த அளவுக்கு அதிகமாக தராங்க. டேஸ்ட்டுமே அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சு ரூபாய் தான் இந்த பரோட்டா. மற்ற கடையில் வந்து இது வந்து மினிமம் பத்துலேருந்து பதினஞ்சு ரூபா சொல்லுவாங்க. அஞ்சு ரூபாய்க்கு வந்து ரொம்பவே ரொம்பவே ஒர்த்து அஞ்சு ரூபாய்க்கு, ஓகேங்களா? அதான் பணியாரம், நாலு பணியாரம் பத்து ரூபா. பெரிய சப்பாத்தி உங்களுக்கு வந்து அதுவும் பத்து ரூபா தான். இதெல்லாம் என்னன்னா மினிமம். இதே நீங்கள் வந்து முப்பது ரூபாய்க்கு நீங்கள் வந்து பணியாரம் வாங்குனீங்க அப்படின்னா அன்லிமிட்டடாக சாப்பிட்டுக்கலாம். எவ்வளோ வேணால் வெறும் முப்பது ரூபா கொடுத்தீங்கன்னா பணியாரம் அன்லிமிட்டடாக சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி வந்து பரோட்டாவும் முப்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டடாக நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டுக்கலாம். ஸோ முப்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஆறு பரோட்டா வந்துடும். அதுக்கு மேலே நம்ம சாப்பிடவும் முடியாது. ஸோ நம்ம இருபது ரூபாய்க்கு சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும். ஸோ அது ஒன்று. ஸோ வந்து டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருக்குது. இப்போ வந்து நான் பரோட்டா அது கொடுக்குற இந்த குழம்பு அது டேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இவங்க வந்து கதம்பன்னு சொல்லிட்டு ஒரு குழம்பு தராங்க. ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் பாருங்கள் பீஸுமே சேர்ந்து வந்துடும். இப்போ நார்மலாக அஞ்சு ரூபாய்க்கு பரோட்டாவும் கொடுத்துட்டு அது கூட உங்களுக்கு பீஸும் சேர்த்து கொடுக்குறாங்க. ஸோ அதோட டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து சிக்கனு, இது வந்து ஆட்டு கொழுப்புன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே ஒரே ஒரே குழம்புல போட்டு கொடுக்கறதுனால டேஸ்ட்டுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். நண்பா, நீ ட்ரை பண்ணி பார்க்குறியா?
ம்
பாருங்க பீஸ்லாம் பாருங்க எவ்வளோ பீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஐயோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு நண்பன் எப்படி இருக்குன்னு சொல்லுவான்.
ம்.
சொல்லு நண்பன், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாரு.
கதம்பம் குழம்பு சூப்பராக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டதே இல்லை. கதம்பம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆக்சுவலாக என்னோட இவன் பயங்கரமாக பேசுறான்னு நினைக்கிறேன்.
சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கும் இது கதம்பம் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்க நீங்களும் ஒரு டைம். முகேஷ், சப்பாத்தி எப்படி இருக்கு?
நான் கேட்கறேன், இவன் கேட்டுட்டு இருக்கான் ஸ்டார்டிங்லேருந்து. ஆனால் நிஜமா டேஸ்ட் வைஸ் வந்து கதம்பம் வந்து சப்பாத்திக்கும் நல்லா இருக்கு, பரோட்டாக்கும் நல்லா இருக்கு.
ம்.
ரெண்டுக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கு. இப்போ கெடா வந்துலாம் நீங்கள் வைக்கிறீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் மீந்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த கறியெல்லாம் கொஞ்சம் எடுத்து ஒன்றா நீங்கள் சமைச்சு அதை டேஸ்ட் பண்ணி பாருங்க. அப்படி ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நீங்கள் டேஸ்ட் பண்ணியிருந்தீங்கனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு.
வெளியில வாங்கினா பரோட்டா பதினஞ்சு ரூபாங்க. இங்க பாருங்க அஞ்சு ரூபாய்க்கு செம்மையா இருக்குங்க. ஒர்த்துங்க. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை அஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு. சூப்பரா இருக்கு. டேஸ்ட் வைஸும் பரோட்டா சூப்பரா இருக்கு. ரைஸ் பாருங்க, ஃபுல்லா காலி பண்ணிட்டேன். கொஞ்ச நேரத்துல ஃபுல்லா காலி பண்ணிட்டேன். அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கு, சூப்பரா இருக்கு.
கொடுக்குற காசை விட ஒர்த்து இது. அது வேணா கன்ஃபார்ம் சொல்லுவேன் நான். ஏன்னா நிறைய கடைக்கு நான் போய் சாப்பிட்ருக்கேன். டேஸ்ட் வைஸ் வந்து மற்ற கடைகளை கம்பேர் பண்ண இந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்கு, அளவுமே அதிகமாக கொடுக்குறாங்க. நம்ம சேலத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அஞ்சு வகையான கறி அன்லிமிட்டட் சாப்பாடு கொடுத்த ஃபஸ்ட்டு கடை இதுதான். எல்லாரும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் எம்கே. பாய். நீ ஏதாவது சொல்லிக்கிறியா?
பாய். உங்க சதீஷ்குமார். பாய்.
இந்த இன்சுவை உணவகத்தோட address, phone number, Google map location எல்லாத்தையும் கீழே பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. நீங்களும் ஒரு டைம் ஃப்ரீயாக இருந்தால் இந்த பக்கம் போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க.